வணக்கம், இது உங்கள் அன்பு சகோதரர் தட்சிணாமூர்த்தி. ஒரு மிகப்பெரிய பணக்கார பெண், எதனால் வாங்குற அளவுக்கு சொத்து, அரண்மனை போல பங்களாக்கள், சொகுசு கார்கள், உடல் முழுவதும் ஆபரணங்கள், தங்க வைர ஆபரணங்கள், இப்படி நிறைய நிறைய சேர்த்து வச்சுருந்தாங்க. இருந்தாலும் அந்த பெண்மணிக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு வெறுமை, விரக்தி. அதனால் என்ன பண்ணாங்கன்னா, தன் குடும்ப மனநல மருத்துவர், ஒரு குடும்ப டாக்டர் ஒருத்தர் இருக்கார், அவருக்கு தெரிஞ்ச ஒரு மூலமாக ஒரு கவுன்சிலிங் கொடுக்குற மனநல மருத்துவர்கிட்ட போகிறாங்க. அவர்கிட்ட போன உடனே ஒரு கவுன்சிலிங்காக போகிறாங்க. அவங்க கிட்ட சொல்கிறாங்க, என் வாழ்க்கையில் என்னால் நினச்சதெல்லாம் வாங்க முடியுங்க, அவ்வளோ சொத்து இருக்குது, அவ்வளோ பணம் இருக்குது, தங்க வைரங்கள்லாம் நிறையா இருக்குது, இருந்தாலும் என் வாழ்க்கையில் ஏதோ ஒரு வெறுமை இருக்குது, விரக்தி இருக்குது, நான் என்ன செய்யணும், அந்த வெறுமையை விரக்தியை போக்கணும்னா அப்படின்னு சொன்னார். கேட்ட உடனே அந்த மருத்து அந்த கவுன்சிலிங் கொடுக்குற அந்த மனநல மருத்துவர் சொன்னார், கொஞ்ச நேரம் நீங்கள் அமருங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சார். அங்கே வேலை செய்கிற ஒரு பணிப்பெண்ணை கூப்பிட்டார். இந்த பணிப்பெண் வந்தாங்க. பணிப்பெண்ணை கூப்பிட்ட உடனே மகிழ்ச்சின்றது எப்படி நம்ம கொண்டு வரணும் வாழ்க்கையில் அப்படின்றது இவருக்கு சொல்லுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பணக்கார பெண்ணுக்கு கோபம் வந்துருச்சு. நான் வந்து உங்களை கேட்டால் நீங்கள் வந்து உங்ககிட்ட வேலை செய்கிற ஒரு பணிப்பெண், ஒரு லேபர்கிட்ட போயிட்டு நீங்கள் ஒரு க்ளீன் பண்ணுற ஸ்வீப்பர்கிட்ட போயிட்டு மகிழ்ச்சி எப்படி கொண்டு வரதுன்னு கேட்குறீங்களே அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்வீப்பர், அந்த துப்புரவு பணி செய்கிற, தூய்மை பணி செய்கிற அந்த பெண் சொல்கிறாங்க, மூன்று மாதத்துக்கு முன்னாடி என்னுடைய கணவர் இறந்துட்டார், உடல்நிலை சரியில்லாமல். அடுத்த ரெண்டு வாரம் கழித்து எனக்கு இருந்த ஒரே ஒரு மகளும் ஆக்சிடென்ட்ல, விபத்தில் இறந்துட்டாங்க. என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் வாழ்க்கை அப்படின்னு நினச்சி என்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு திரும்பி கொண்டிருந்த வேளையில் ஒரு நல்ல மழை மழை பொழிந்து கொண்டிருந்தது. அந்த நேரம் வந்து குப்பை தொட்டி ஓரம் ஒரு சின்ன பூனை வந்து மழையில் நனைஞ்சிட்டு நடுங்கிட்டு இருந்தது. அது நடுங்கிட்டு இருந்தது பார்த்தோன்னே எனக்கு ஒரே பாவமாக போச்சுங்க. அந்த பூனையை எடுத்துட்டு நான் வீட்டுக்கு போனேன். அந்த பூனை வந்து பசியால் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த நல்ல வெது வெதுப்பாக ஒரு பால் காய்ச்சி அந்த பூனைக்கு கொடுத்தேன். அந்த பூனை வந்து பாலை குடிச்சிட்டு வந்து என் காலை வருடி விட்டுச்சு, என்னையை சுற்றி சுற்றி வந்துச்சு, காலை வருடி விட்டுச்சு. மூணு மாதம் என்னுடைய துக்கங்கள் எல்லாம் எங்கேயோ போய் என்ன அறியாமலே என் மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம், என் முகத்தில் ஒரு புன்முறுவல் வந்துச்சு. உடனே நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, ஒரு யோசனையை யோசித்தேன். கொடுத்த அந்த பாலுக்கும் மழையிலிருந்து காப்பாற்றி அந்த ஒரு சின்ன உதவிக்கும் இந்த சின்ன உயிர் என்னிடம் ஒரு அளவற்ற அன்பையும் அக்கறையும் காட்டுது. இந்த மாதிரி வாழ்க்கையில நிறைய பேர் அன்பு காட்ட, ஆதரவு காட்ட, அன்பான வார்த்தைகள் கூற, அன் அன்பை பரிமாற்றிக்கொள்ள எத்தனையோ உறவுகள் இல்லாமல் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு ஏன் நம்ம வந்து ஏதாச்சும் செய்யக்கூடாது, நம்ம அன்பை காட்டக்கூடாது, நம்ம பரிவை காட்டக்கூடாது, நம்மளால முடிஞ்ச உதவி செய்யக்கூடாதுன்னு முடிவு பண்ணேன். என்னுடைய எதிர்த்த வீட்டில் பிள்ளைகளால் கைவிடப்பட்ட வயதான பெரியவரும் ஒரு பாட்டி இருந்தாங்க. அந்த பெரியவருக்கு உடம்பு சரியில்லை. அதனால நானே கஞ்சி காய்ச்சி எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன். அது கொடுத்த உடனே அந்த பெரியவருக்கு அளவற்ற மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சந்தோஷப்பட்டு, பிள்ளைங்க தாம்மா விட்டு போயிட்டாங்க, நீயாச்சும் எட்டு கொடுத்தே, நீ மகராசியாக நல்லா இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுடைய கையை பிடிச்சிட்டு அந்த முதியவர் அழுந்தாரு அப்படின்னு சொன்னாங்க. அன்றைய முதல் என் நான் சம்பாதிக்கிற சின்ன தொகையாக இருந்தாலும் அந்த தொகையை வச்சுட்டு என்னால் முடிஞ்ச உதவிகளை எல்லாருக்குமே செய்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. மகிழ்ச்சின்றது நம்ம வாங்குறதுலையோ அளவுக்கு அதிகமாக சேர்த்து வைக்கிறதுலையோ இல்லைங்க. மகிழ்ச்சின்றது மற்றவர்களுக்கு கொடுக்கறதுல தான் இருக்குது அப்படின்னு அந்த பணிப்பெண் சொன்ன உடனே அந்த பணக்கார பெண்ணுக்கு முகத்தில் அடிச்சார் போற பலார் பலார்னு கணத்தில் அரைஞ்ச மாதிரி இருந்துச்சு. நம்ம இவ்வளோ காலம் என்ன பண்ணிட்டு இருந்தோம்? இது வேணும் அது வேணும்னு சேர்த்து வச்சோம். நமக்கு இது வேணும், நமக்கு அது வேணும், நமக்கு இந்த வீடு வேணும், கார் வேணும், நகை வேணும் அப்படின்னு யோசிச்சோம். யாருக்கும் நம்ம இது வரைக்கும் கொடுக்கலையே. கொடுக்கறதுல இருக்கிற அந்த மகிழ்ச்சி நம்ம அனுபவிக்கல. அதுதான் வாழ்க்கை விரக்தியில வெறுமையா தெரியுது அப்படின்னு நினைச்சு முடிவு பண்ணி நம்மளால ஆன உதவியை செய்யலாம் அப்படின்னு கிளம்பி போனாங்க. இப்போ வாழ்க்கைன்றது மகிழ்ச்சி, வாழ்க்கையில மகிழ்ச்சின்றது நம்ம பெற்றுக்கொள்றதுல இல்லைங்க, கொடுக்கறதுல தான் இருக்குது. உங்களுக்கு அளவுக்கு மீறிய துக்கம், அளவுக்கு மீறிய சோகம் இருக்குது. உறவுகளால் உங்களுக்கு உறவுகளால் நீங்கள் கைவிடப்படுறீங்க, உறவுகள் உங்களை புரிஞ்சிக்கல, உங்களுடைய முதலாளி உங்களை புரிஞ்சிக்கல, கூட ஒர்க் பண்ணுறவங்க உங்களை புரிஞ்சிக்கல, நம்ம குள்ளமாக இருக்கிறோம், கருப்பாக இருக்கிறோம், நமக்கு தொப்பையாக இருக்குது, நம்மளால் எதையும் செய்ய முடியல, நம்ம படிக்கலை, நம்ம பணக்காரன் இல்லை, ஏழை, இந்த மாதிரி நிறைய கவலைகள் அப்பப்போ வந்து வாட்டிட்டு போகலாம். அந்த நேரங்களிலெல்லாம் வெளியே வீட்டை விட்டு வெளியே போங்க. ஆதரவற்று இருக்கிற முதியவர்களுக்கும் ஆதரவற்று சாலை ஓரம் இருக்கிறவங்களுக்கும் ஒருவேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க, ஒருவேளை டீயாச்சும் ஒரு டீயாச்சும் வாங்கி கொடுங்க. அவங்க பசியை போக்குங்க. அவங்க அந்த அவங்க முகத்தில் தெரிய அந்த மகிழ்ச்சியும் அவங்க வாழ்த்துற அந்த வாழ்த்தும் உங்களை நீடூடி வாழ வைக்கும். மகிழ்ச்சி என்பது பெறுவதில் இல்லை, கொடுப்பதில். வாழ்க வளமுடன்.